கனடாவுக்குள் தற்காலிக விசாவில் வந்தவர்களுக்கு அரசாங்கம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் சட்டத்திட்டங்களை மதிக்காமல் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவோரை உடன் நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மாணவர் விசா, தொழில் விசா, விசிட்ட விசா போன்ற தற்காலிக விசாவில் கனடாவுக்குள் வந்தவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மைய காலமாக இலங்கையர்கள், இந்தியர்கள் உட்பட லட்சக்கணக்கான வெளிநாட்டவர்கள் தற்காலிக விசாவில் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளனர். இவ்வாறானவர்களால் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ள நிலையில் கடுமையான சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் விசிட்ட விசாவில் கனடாவுக்கு சென்றிருந்த ஈழத்தமிழர் ஒருவர் சட்டத்துக்கு எதிரான செயற்பாட்டில் ஈடுபட்ட நிலையில் உடனடியாக நாடு கடத்தப்பட்டிருந்தார். அவர் மார்க்கம் பகுதியில் வீதியில் சென்ற பெண்ணொருவருடன் முறையற்ற வகையில் நடந்து கொண்டார். குறித்த பெண்ணின் தொலைபேசி இலக்கத்தை கேட்டு தொல்லை பண்ணியுள்ளார். இது குறித்து போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். கனடாவில் 10 வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட கால சிறை தண்டனை வழங்கக்கூடிய குற்றத்தை செய்வதால் தற்காலிக குடியேற்றவாசி நாடு கடத்தப்படலாம். கனடாவில் ஆட்கடத்தல் அல்லது கொலை போன்ற குற்றச் செயல்களுக்கு இவ்வாறான தண்டனை வழங்கப்படுகிறது. ஆயுதங்களை பயன்படுத்தாமல் 5000 கனேடிய டாலருக்கு மேற்பட்ட பணத்தை ஒருவர் கொள்ளையடித்தல் என்பது கனடாவில் வதிவிட தகுதியினை மீளப்பெறும் ஒரு குற்றச் செயலாகும். அதேவேளையில் துப்பாக்கியினை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் திருட்டு மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. அத்துடன் போலீஸ் தடுப்பு காவலில் இருந்து தப்பிக்க முயல்வதும் கனடாவில் வதிவிட தகுதியினை கேள்விக்குறியாக்கும் குற்றச் செயலாக உள்ளது. மது போதையில் அல்லது போதைப் பொருட்களை பயன்படுத்திவிட்டு வாகனம் செலுத்துவது கனேடிய சட்டத்துக்கமைய நாடு கடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் மீள்குடியேற்ற தகுதியினை இழக்கும் ஒருவர் மீண்டும் கனடாவுக்கு செல்ல விரும்பினால் அவர் கனடாவுக்கு திரும்புவதற்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.